இன்னைக்கு என்னுடைய ஆருயிர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மில்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளவு நட்பு. விஜயகாந்த் சாரை பத்தி நான் பேசுனா அன்பு நண்பன் விஜயின் தான் நான் விஜயின் தான் கூப்பிடுவேன். எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம். அது பேசினா இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதலாம். அப்போ நீங்க அவர் அவர் திரையில வீரமா பார்த்திருக்கோம், ஒரு புரட்சி கலைஞர். அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி. அதை மட்டுமே ஒரு புக்கா எழுதணும்னு ஆசைப்படுறேன்.
மக்கள் பக்கமே நின்று போராடும் புரட்சி தமிழன் இவர். முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு ரஜினி சத்யராஜ் திரையில் ஒரு தீப்பந்தம் நிச்சயம். எப்போதும் சமூக பிரச்சனைகளில் எல்லாம் முதல் ஆள், முதல் குரல் இவருடையது. என்னம்மா கண்ணு, உங்கள் குரலில் மட்டும் என்னமோ ஒண்ணு. வாங்க சத்யராஜ் சார்.
மேடையிலும் மேடைக்கு முன்பும் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஏன்னா இவங்க எப்படி நண்பர்களோ அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் என்னுடைய நண்பர்கள். சித்ரா சார் சிரிக்கிறார். அந்த அளவுக்கு நெருக்கமான பழக்கம். அதனால்தான் அவங்க கரெக்டாக ஞாபகப்படுத்தினாங்க மக்கள் என் பக்கம் டைட்டில். சில சமயத்துல ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை, அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் MGR உடைய படத்தோட டைட்டில். அவர் சிஎம் ஆயிட்டாரு, அதனால நடிக்கல. இப்ப எங்கிட்ட இன்னும் செல்போன்ல ஒரிஜினல் தினத்தந்தியில முழு பக்க விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் எங்கிட்ட இருக்குது இன்னும். அப்போ பாலாஜி சார் படத்துல நடிக்கிறதுக்கு புக்கான அப்ப என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ் அப்படின்னு. நான் சொன்னேன், சார் அது வாத்தியார் படம் டைட்டில், அவர் கோச்சுக்கு போறாரு, நல்லா இருக்காரு சார் அப்படின்னு. அதுவும் இல்லாம அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார். மக்கள் என் பக்கம்னா அது ஒன்னே ஒண்ணு அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். இல்ல இல்ல அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில். நான் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறு ரூபா வாங்கிட்டு வருவேன், நான் போய் கேட்டா கொடுத்துருவாரு அப்படின்னு போய் கேட்டிருக்காரு. அப்போ இன்னும் அப்போ உண்மையிலேயே புரட்சி தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன். யாரு ஹீரோன்னு கேட்டாரு, சத்யராஜ் வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டாரு. அப்படி வந்து அவருடைய டைட்டில்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சு லூட்டின்னு ஒரு படத்துல கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் மூலமா நானும் தலைவரை மீட் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில, நம்ம துரசார் படம். அதுல வந்து ஒரிஜினல் படத்துல வேற வசனம், இதுல வேற வசனம் பேசணும் வாத்தியாருக்கு. மயில்சாமி தலைமையில பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டும் ஒன்றும் சரிப்பட்டு வரல. ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல மயில்சாமி சொன்னாப்புல கரெக்டா சத்யராஜ் அண்ணனை கூப்பிடுங்க, அவர் தான் கரெக்டா பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீன்ல எனக்கு நானே பேசிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிட்டேன். அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நானா தான் இருக்கேன். ஏன்னா குண்டடிப்பட்டதுக்கு அப்புறம் கூட குண்டடி பட்டதுக்கு அப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினாரு. நிறைய வித்தியாசம் இருக்கு. காவல்காரன்ல பாத்தீங்கன்னா பாதி படம், முக்காவாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸ்ல இருக்கும். ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேற மாதிரி வாய்ஸ்ல வரும், டப்பிங் பேசினேன். அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடைச்சது, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை. ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலும் கூட கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், ஐஜின்னு எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிருப்பார். ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வக்கீல், சீனியர் வக்கீல், ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார். அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான். அதுல நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு என்னுடைய ஆருயிர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மில்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளவு நட்பு. விஜயகாந்த் சாரை பத்தி நான் பேசுனா அன்பு நண்பன் விஜயின் தான் நான் விஜயின் தான் கூப்பிடுவேன். எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம். அது பேசினா இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதலாம். அப்போ நீங்க அவர் அவர் திரையில வீரமா பார்த்திருக்கோம், ஒரு புரட்சி கலைஞர். அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி. அதை மட்டுமே ஒரு புக்கா எழுதணும்னு ஆசைப்படுறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து, தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்க தான் சார். அவர்கிட்ட பாருங்க, அவர் முகத்துல பாருங்க, அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்க தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு. நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவாரு, இந்த அப்பாவியா மூஞ்சி வச்சுட்டு அதுக்கு பேர் முரளி ஃபேஸ் அப்படிம்பாரு. நம்ம இதய முரளி இருக்காருல்ல சார், இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாத்தாதீங்க சார். அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்க தாங்க சார் மாதிரி ஒரு முகம். அவர் கேட்டாருன்னா கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான். விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு ஒன்னே வந்து நான் கோலி சோடா படம் பார்த்துருக்கிறேன். உடனே சரின்னு சொல்லிட்டு, எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஒன்றும் கதையே கேட்கல, விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜய் ஆண்டனி கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ். அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது. சினிமாவை தாண்டி நிறைய விஷயங்கள் விவாதிப்போம். வாத்தியார் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்ங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து விஜய் ஆண்டனி அவர் தான். அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன கிளியரா தெரியும். அதுதான் அவருடைய ஏன்னா லைஃப்ல வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நான் இந்த ட்ரைலர் டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே மிரட்டிட்டாரு sir. Music director sir super sir, பிரம்மா. அதே மாதிரி போட்டோகிராஃபி போட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியா ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை எனக்கு தலை இப்படி இருந்தது, சௌரியமா போச்சு. முடியோட பிறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு வெரைட்டியான கெட்டப் கிடைச்சிருக்காது, கட்டப்பாவே கிடைச்சிருக்காது. என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார். மொட்டை அடிக்கணும் அப்படின்னா சார் பத்து படம் கண்டினியூட்டி சார், அதெல்லாம் மொட்டையில அடிக்க முடியாது சார்னு சொல்லி அந்த கேரக்டரே கிடைக்காம போயிருக்கும். அது இல்லாம இருந்ததுன்னா நல்லதா போச்சு. சில விஷயம் சில மைனஸ் தான் பிளஸ்ஸா இருக்கும். இப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசல, சாருக்கு இல்ல அவருக்காக நாங்க வேண்டிக்கிறோம் அப்படிம்பாங்க. கடைசியில் பார்த்தா எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க, என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. கடவுளுக்கு என்ன பிடிக்கும், கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்கும்னா அவரை நான் டிஸ்டர்ப் பண்றதே இல்லையா.
அப்ளிகேஷனா அப்ளிகேஷனா போடுறது, என் படம் ஒண்ணும், என் படம் ஒண்ணும், என் படம் ஒண்ணும். அந்த ஆள் என்ன செய்வாரு? ரெண்டு பேர் எலெக்ஷன் நிக்கிறாங்க, ரெண்டு பேர் போய் பூ தேங்காய் பழத்தோட போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த ஆள் கன்ஃபியூஸ் ஆயிப்பாரு. யாரோ ஒருத்தர் தாங்க ஜெயிக்க முடியும், அதுதாங்க இயல்பு. Praying is nothing but dictating God. கடவுளை நீ கடவுள்கிட்ட நீங்க கட்டளை இடுறீங்க, எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படின்னு வேண்டுதல், எப்படியாச்சும் என் படம் ஓடணும், ரெண்டும் ஒண்ணு தானே, டயலாக் ஒண்ணுதான். எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான், பாடி லாங்குவேஜ் தான் வேற. அப்ப கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா, டே நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்றதுக்கு, எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும், உனக்கு என்ன நடக்கணும்ட்டு. அவன் பாரியா சத்யராஜ் பாருங்க, அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்றானா, எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா, கமெண்ட் பண்றானா, என் மேல தப்பு கண்டுபிடிக்கிறானா? பிரேயன் தப்பு கண்டுபிடிக்கிறதா, ஏய் நீ செய்யறது சரியில்லைப்பா, இப்படி செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேல தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி. அதனால வந்து எனக்கு அவரு என்ன என் மேல அவருக்கு ரொம்ப பெரிய இந்த இல்ல இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீசர் தான் ட்ரெய்லர், எனக்கு அதெல்லாமே தெரியுறது இல்லைங்க. என்னமோ காலையில கிளம்பி போய் டோப்பா தூக்கி தலையில வச்சு நடிக்க போயிடுது, ஒண்ணுமே தெரியுது இல்லை. இந்த சஜஷன் சொல்லிட்டு இருப்பாங்க, அது ஒரு காலத்துல ஆபாவாணன் அரவிந்த் ராஜெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் பசங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப பச அப்ப பசங்க ஓவர் the shoulder shot இல்ல ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ். யாருக்கிட்ட போய் கேட்குன்னு பக்கத்து ஃப்ளோர்ல ஏவிஎம்ல விஜயகாந்த் இருந்தார். போய் விஜய் நீங்க தான் ஏற்கனவே இங்க நடிச்சிருக்கீங்களா, அது என்ன ஓஎஸ்எஸ்? எனக்கு அப்படித்தாங்க சத்யராஜ், முதல்ல பெரிய கன்ஃபியூஷனுங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, சஜஷன் ஷாட் சத்யராஜ், அதை போய் இவங்க பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது, புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. நான் என்ன சினிமால டிராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன். இந்த நேரத்துக்கு எதுவும் அதான் இப்படின்னு கூட சொல்ல, லட்சியம் பிடிக்காத மனிதன். என்ன குறிப்பிட்டு இப்படி போறதா, அந்த பக்கம் கதவு இருந்தா அப்படி போறது, அங்க சேவர் இருந்ததுன்னா லெப்ட்ல கட் பண்ணி பாருங்க, ஆனா அங்க ஒரு கதவு இருக்குப்பா, அப்படி நமக்கு எப்படியும் வெளியில போனா தான் முக்கியம். அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறத. கொஞ்ச நாளைக்கு பிடிவாதமா இருந்த வில்லனா நடிக்கூடாது. இப்ப பார்த்தா பகத் ஃபாசில் ஒரு பக்கம், எஸ் ஜே சூர்யா ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க. ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர்னு பேர் வரும் போல இருக்குது. இல்ல அதுலதான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம். பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும். எனக்கு என்ன பிரச்சனைனா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்ல, ட்ரேடு மார்க் இருக்கும். இப்ப விஜயகாந்த் சார படத்துல போட்டு செவத்துல ஏறி உதைக்கூடாதுன்னா எப்படி, ரஜினி சார படத்துல வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னா எப்படி, அது மாதிரி சத்யராஜ்னா நக்கல் நையாண்டி லொல்லு இருக்கணும். இது வில்லனா நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும். ஒண்ணு டைரக்டர் கிட்ட இருந்து வேணும், இன்னொன்னு ஹீரோ கிட்ட இருந்து வேணும். ஹீரோ முகம் சுழிச்சா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுது. ஆஹ் அதனால அதனாலதான் வில்லனா நடிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்குது.
இந்த பவர்ஃபுல்லா இருந்தா நடிக்கலாம் இது மாதிரி, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. இப்போ நடிக்கிறேன். அது மாதிரி வந்து எனக்கு பலவிதமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டருக்கு தான் நான் நன்றி சொல்றேன். பி வாஸ் சாருக்கு, மணிவண்ணன் சாருக்கு, பாரதி ராஜா சாருக்கு. ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்னைக்கு ஏழாம் தேதி வந்து வெப்பன் ஒரு படம் வருது, அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு. அதே ஜூன் ஏழு முஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம், அதில் ஃபுல் காமெடி, கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ற காமெடி கேரக்டர். நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏங்க சவுத் இந்தியாவில் தான் சத்யராஜ் தெரியும், உங்களுக்கெல்லாம் வெறும் கட்டப்பாவைத்தான் தெரியும், இதெல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறேன், அதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்க, உங்களுக்கு கட்டப்பாவைத்தான் தெரியும், நீங்க எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனா இருந்து டஃப் ஆகிறது இல்லை, ஃபுல்லாவே காமெடி. வடிவேலுக்கு பதிலாக நான் நடிச்சேன் அப்படின்னு அந்த மாதிரி எப்படிங்க அப்படின்னா, அவங்க ஏதோ எப்போ எடுத்த என்னுடைய படத்துல பாட்டு சார், அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தது சார், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜய்ஆண்டனி சார், ஃபுல்லாவே காமெடி. ஆமா, அப்படி பலவிதமா இல்லை அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும், மணிவண்ணன் அவர்களுக்கும், பாரதி ராஜா அவர்களுக்கும், ஃபாசில் அவர்களுக்கும், ஜோஷி போன்ற இயக்குநர்களுக்கும், குருதனபாலுக்கும், எஸ் வி முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ராஜசேகர் சார் தகடு தகடு காக்கி சட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார். இப்படி பல சத்யராஜை காட்டி வச்சனால்தான் இன்னைக்கு விஜய் மில்டன் சார் மாதிரி ஆளுகள்லாம் என்கிட்ட, புது இயக்குநர்கள்லாம் என்கிட்ட வர்றாங்க. அதனால அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.